Hi all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். திவ்யா பாப்பாவோட ஃபங்க்ஷன் வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன், நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னு. அந்த ஃபங்க்ஷன் vlog தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்கே எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீட்டில் இருந்து ஃபைவ் ஃபிஃப்டீனுக்குலாம் கிளம்பியாச்சு. ரோடே அப்படியே சைலண்ட்டாக காலியாக இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் வெளியே வந்தாலே இந்த ஸ்ட்ரீட் டாக் தொல்லை தாங்கவே முடியாது. நாங்கள் நாலு பேர் பைக்கில் கிளம்பிட்டோம். அத்தையும் மாமா வந்து நடந்து போகிறனால முன்னாடி கிளம்பிட்டாங்க. நாங்களுமே மெட்ரோ ரீச் ஆகிட்டோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மெட்ரோல கிளம்பி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு தான் போக போகிறோம். என்னோட ரெண்டாவது நாத்தனார் பையனுக்கு தான் வந்து மொட்டை அடிச்சு காது குத்த போகிறாங்க. எல்லாருமே அவங்க வீட்டில இருந்து அப்படி அப்படியே கிளம்பிடுவாங்க. நாங்களுமே கிளம்பி ஏர்போர்ட்க்கு ரீச் ஆகிட்டோம். ஏர்போர்ட் மெட்ரோ ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய மவுண்டனோட வியூ செம்ம சூப்பராக இருந்துச்சு. காலையில் அந்த சில்லுன்னு காத்தோட செம்மையாக இருந்துச்சு. பாப்பாக்கு இது ஃபர்ஸ்ட் மொட்டைனால வந்து குலதெய்வம் கோயிலில் தான் மொட்டை அடிக்கிறாங்க. குலதெய்வம் கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து கொஞ்சம் உள்ள. ஸோ நம்ம இப்போ எந்த ஏர்போர்ட்க்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்க்கு தான். அப்படியே டொமஸ்டிக் டெர்மினலுக்குள்ள என்ட்ரி ஆயாச்சு. நெக்ஸ்ட் செக் இன் ப்ராசஸ் தான். எல்லாருமே வந்து ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் எடுத்திருந்தோம். அது வந்து செவன் கேஜி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. நான் எடுத்துட்டு போயிருந்த ஹேண்ட்பேக்ல வந்து குட்டீஸ்க்கு யூஸ் பண்ற டால்கம் பவுடர் வச்சிருந்தேன். லக்கேஜ் ஸ்கேன் பண்ணும்போது பவுடரா என்னமோ இருக்குன்னு சொல்லி அவங்க ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி பேபி பவுடர் தான் அப்படின்னு. அவங்க மானிட்டர்ல ஸ்கேன் பண்ணும்போது அது பவுடர் மாதிரி தெரிஞ்சிருக்கும்ல, அவங்க வேற என்னமோ நினைச்சிட்டு செக் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரீயாக இருந்த டைம்ல குட்டீஸ்க்கு பால்லாம் வாங்கி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொஞ்ச நேரம் வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும் போது அண்ணி வீட்லலாம் எல்லாருமே வந்துட்டாங்க. குட்டீஸோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. இந்த சரண் குட்டிக்கு தான் இன்னைக்கு மொட்டை அடிக்க போறோம். நெக்ஸ்ட் போர்டிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே உள்ள என்ட்ரு ஆயாச்சு. எங்க சைட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாய் பேபிஸ் மட்டும்தான். ஒரு பொம்பளை பிள்ளை சவுண்டு கூட கேட்கவே முடியாது. இவனுங்களோட ஆட்டம் தான் செம்மையா இருக்கும். ஃப்ளைட்குள்ள என்ட்ரு ஆயாச்சு. இந்த ஃப்ளைட்டில் தான் எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏர்லைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இண்டிகோ ஏர்லைன்ஸில் தான் புக் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் எங்கள் அத்தை மாமாலாம் சீட்டில் அரேஞ்ச் பண்ணி உட்காந்துட்டாங்க. அப்படி நாங்களுமே போய் எங்கள் சீட்டில் அரேஞ்ச் ஆகிட்டு டேக் ஆஃபும் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர் தாய்லாந்து போகும்போது ஃப்ளைட் ஃபுல்லாமே நைட் ட்ராவலிங் தான். ஸோ கேஷவுக்கு வந்து எந்த வியூவுமே சரியாக அவன் பார்க்கல. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே அவன் ஃபீல் பண்ணல. ஆனால் இந்த வாட்டி மார்னிங் ஃப்ளைட்னால கேஷவ் அழகா விண்டோ சீட்டில் உட்காந்துட்டு நல்லா சூப்பராக வியூவை ரசிச்சுக்கிட்டே வந்திருந்தான். நெக்ஸ்ட் கொஞ்சம் டேக் ஆஃப் ஆயிட்டோனுமே எங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வரும்போதே கிறிஸ்பி க்ரீம்ல வந்து டோனட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அப்படி நாங்கள் நாலு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் இந்த ஃப்ளைட்லேருந்து எடுத்த வீடியோ கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
சென்னை ஏர்போர்ட்லேருந்து எயிட் டுவெண்ட்டிக்கு டேக் ஆஃப் ஆச்சு. இங்கே ரீச் ஆகும்போது கரெக்டாக வந்து நைன் டுவெண்ட்டி கிட்ட ஆயிருந்துச்சு. கரெக்டாக ஒன் ஹவர் ட்ராவலிங்கில் இருந்தோம். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து உள்ள கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு வந்து மினி வேன் மாதிரி ப்ரீ புக் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் அங்கே ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்துட்டோனுமே வேனில் வந்து ட்ராவலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேஷவும் லிஷானும் வந்து செம்ம ஃபிட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துட்டு ஜாலியா பேசிக்கிட்டே வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அன்னபூர்ணா ஹோட்டல்ல போயிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டாச்சு. நான் குட்டீஸ்க்குலாம் ஊட்டிட்டு இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு சரண் குட்டியோட கொஞ்ச நேரம் போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் கோயிலை ரீச் ஆகிறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த கோயிலோட மெயின் காட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். குட்டீஸ்க்குலாம் சின்னதாக இடம் கிடைச்சாலே ஓடி ஓடி விளையாடுவானுங்க. இவ்வளோ பெரிய இடம் கிடைச்சனால சும்மாவே இல்லை, அவனுங்க கூட சுற்றி சுற்றி எங்களுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஆனால் செம்மையா குட்டீஸ்லாம் ஜாலியாக இருந்தாங்க. நெக்ஸ்ட் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த மாதிரி மண்டபம் மாதிரி இருக்கு. குட்டீஸ் கையில ஃபோன் எல்லாம் கொடுத்துட்டு அவங்கள சமத்தா உட்கார வச்சுட்டு பொங்கல் வைக்கிற வேலைலாம் இருந்துச்சு. அண்ணி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் மட்டும் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒர்க் பார்க்க போயிட்டாங்க அங்க. நெக்ஸ்ட் எங்க அண்ணியோட மாமியார் தான் வந்து பொங்கல் சூப்பரா செஞ்சிருந்தாங்க.
என்னடா?
சும்மா ஒரு வீடியோ எடுக்கலாம்.
ஆ, எடுறா எடுறா.
ஊர்லயே வந்து லஞ்ச்லாம் செய்ய சொல்லியிருந்தாங்க போல. கேரட் பீன்ஸ் பொரியல், சாம்பார், ரசம், தயிர், அப்பளம். நானுமே அப்படியே குட்டீஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஊட்டி விட்டுட்டு நெக்ஸ்ட் நானுமே சாப்பிட உட்காந்தாச்சு. நெக்ஸ்ட் சரண் குட்டிக்கு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ஸ்டாப்பா அழுதுகிட்டே தான் இருந்தான். அவனுக்கு அவங்க மம்மி டேடி மட்டும்தான் வேணும். அவன் வேற யார்கிட்டயும் போக மாட்டான். வேற யார்கிட்டயாவது போனா அழுதுகிட்டே இருந்தான். நெக்ஸ்ட் குட்டீஸ் எல்லாருமே கிளாப் பண்ணிட்டு அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்தினாங்க. எங்க வீட்டுக்கார் வந்து பாப்பாவோட தாய் மாமன் சொல்லிட்டு அவங்க மடியில தான் மொட்டை அடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சமா முடி எடுக்கிற அளவுக்கு மட்டும் காமிச்சா போதும், நெக்ஸ்ட் எல்லாம் வந்து அவங்க டேடி மடியில உட்காந்தா கொஞ்சம் சமத்தா காட்டுவான்னு நினைச்சிட்டு இருந்தோம். வீடியோ எடுக்கிறத அவன் எப்படி பாக்குறான் பாருங்களேன். சரணோட மைண்ட் வாய்ஸ் அந்த நிமிஷம் இப்படிதான் இருந்திருக்கும். நானே மொட்டை அடிக்கிறாங்களேன்னு சொல்லி கவலையில இருக்கேன், நீ ஒருத்தி வீடியோ எடுத்துட்டு இருக்கியா அப்படின்னு. நெக்ஸ்ட் அகெயின் அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவங்க மம்மி பாவம் குனிஞ்ச மேனிக்கே அவனுக்கு ரைம்ஸ் காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலுமே கொஞ்சம் சமாதானமாகணும் மறுபடியும் அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டான். எப்படியோ ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. எப்படியோ ஃபைனலாக மொட்டையை அடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து அழகா ட்ரெஸ்லாம் பண்ணி விட்டாச்சு. எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் போது தான் தெரியும் பாப்பாக்கு காதெல்லாம் குத்தல, வெறும் அந்த பூல வந்து சந்தனம் தடவி காதல வைப்பாங்கல்ல அந்த முறை மட்டும் தான் பண்றாங்கன்னு. கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆகும்போதே ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து பாப்பாக்கு வந்து பிரேஸ்லெட் அண்ட் ரிங் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரேஸ்லெட் போடும் போது கூட பாருங்களேன், இவர் பிடிச்சி போடக்கூடாது, அவங்க மம்மி தான் போடணுமா. நெக்ஸ்ட் ரிங் மட்டும் சமத்தா போட்டுக்கிட்டாங்க. ரொம்ப ஹரிபரியா தான் கிளம்பிட்டு இருந்தோம். ரிட்டர்ன் ஃபிளைட் வந்து செவன் ஃபிஃப்டிக்கு. நம்ம ஒரு ஒன் ஹவர் முன்னாடி அங்கே ரீச் ஆகணும். இங்க இருந்து நம்ம ஏர்போர்ட் போகிறதுக்கே டூ ஹவர்ஸ் கிட்ட ஆயிடும். எப்படியோ டைம் மேனேஜ் பண்ணி கரெக்டாக ஏர்போர்ட் ரீச் ஆயாச்சு.
ஃபேமிலியாக நின்று ஒரு ஃபோட்டோஸ் கூட எடுக்க முடியலையேன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காகவே இருந்துச்சு. தகுந்த மாதிரி சுச்சுவேஷனுமே கரெக்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் செக்இன்லாம் முடிச்சு வெயிட்டிங் ஏரியால தான் இருந்தோம். பாப்பாக்கெலாம் பால்லாம் அங்கேயும் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து வாங்க ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரையுமே நிற்க வச்சு குரூப்பாக ஃபோட்டோ எடுத்துட்டோம். என்னோட மைண்ட் வாய்ஸ் வந்து இப்படிதான் இருந்துச்சு, ஜெயிச்சிட்டோம் மாறான்ற மாதிரி. ஃப்ளைட் வந்து செவன் ஃபிஃப்டிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எயிட் டுவெண்ட்டிக்கு மேலே தான் வந்து டேக் ஆஃப் ஆச்சு. ஆனால் ரீச் ஆகுற டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபைவ்க்குலாம் ரீச் ஆகிட்டோம். வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ரீச் ஆகிட்டோம். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம லேண்ட் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருந்தேன். என்னப்பா இப்போதான் எடுத்தாங்க, அதுக்குள்ளே டுவெண்ட்டி மினிட்ஸில் லேண்ட் ஆகிடும்ன்றாங்க. அவர் என்னை வச்சு கொஞ்ச நேரம் கலாய்ச்சிட்டு இருந்தாரு. நெக்ஸ்ட் சென்னை ஏர்போர்ட்ல ரீச் ஆகிட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. போகும்போது எப்படி மெட்ரோல போகணுமோ அதே மாதிரி வரும்போதே மெட்ரோல இருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் காய்ஸ், இப்படிதான் பாப்பாவோட மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சது. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் ஷார்ட்ஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.